கிருஷ்ணரிடம் அதிக பக்தி கொண்ட ஒரு ஏழை பெண் துவாரகைக்கு சென்று, உன் விருப்பப்படி நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டாள். பக்தியோடு ஏதாவது நல்ல பணியை செய்ய சொல்லுவார் என எதிர்பார்த்த அவளுக்கு கிருஷ்ணர் ஒரு அழுக்கு கோணிப்பையை தந்து, நான் செல்லும் இடமெல்லாம் இதை சுமந்து வா, இதை நம்மை தவிர வேறு யாரும் காண மாட்டார்கள் என்று கூறுகிறார். ஏன் இது போன்ற சுமையை தருகிறார் என்ற குழப்பம், சிறிய எரிச்சல் அவளுக்குள் இருந்தாலும் பக்தியால் கிருஷ்ணரை விட்டுவிட்டு செல்ல முடியாமல் அவர் செல்லும் எங்கும் அந்த மூட்டையை தூக்கிச் செல்கிறாள். பலமுறை சலித்து போனாலும் கிருஷ்ணரிடம் எதையும் சொல்லாமல் தாங்கிக் கொள்கிறாள். சுமக்க முடியாத தருணங்களில் கிருஷ்ணரும் உதவுகிறார். நாட்கள் கழித்து, இப்போதே போதும் என்று கிருஷ்ணர் கூறி மூட்டையை இறக்கச் சொல்கிறார். அதன் முடிச்சு தானாகவே அவிழ உள்ளே மதிப்பிட முடியாத பொன், வைரம், மணிகள் நிறைந்து காணப்படுகின்றன. அதிர்ச்சி அடைந்த அவளிடம், இத்தனை நாள் நீ காட்டிய நம்பிக்கைக்கும் பொறுமைக்கும் இது எனது பரிசு என்று கிருஷ்ணர் புன்னகையுடன் கூறுகிறார். அதை கேட்டவள் தன்னை தவறாக நினைத்ததற்காகவும் கிருஷ்ணரின் நோக்கத்தை புரிந்து கொள்ளாததற்காகவும் கண்ணீர் மல்க மன்னிப்பு கோருகிறாள். இறைவன் ஒவ்வொருவருக்கும் உரியவற்றை மிகவும் கவனமாகவும் அன்புடனும் பிரத்தியமாக தயாரித்து அவர்களிடமே தருகிறான். அதனை சுமையாக நினைப்பதும் பொக்கிஷமாக பார்ப்பதும் உங்களிடம்தான் இருக்கிறது. யாரால் எதை சுமக்க முடியும் என்று ஆண்டவனுக்கு தெரியும். எனவே உங்களால் தாங்க முடிந்த அளவு மட்டுமே அவன் சுமையை தருவான். அது மட்டுமல்ல, அதனை சுமக்க தன் கரம் கொடுத்தும் அருள்வான்.